வணக்கம் அவர்களே. தேர்தல் முடிவுகள் வந்து வர ஆரம்பித்திருக்கிறது. முதல் மாவட்டமாக வந்து காலி மாவட்டத்துடைய தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் அனுரகுமார சக்தி தேசிய மக்கள் சக்தி வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது விதமான வாக்குகளை பெற்று வெற்றி அடைந்திருக்கிறது. அதுக்கு பிறகு சஜித்திட கட்சி வந்து எட்டு தசம் ஆறு வீதம் வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதுக்கு பிறகு வந்து ரணிலுடைய கட்சி நாலு தசம் எட்டு வீதமும் பொதுஜனம் வந்து நாலு தசம் அஞ்சு ரெண்டு வீதமும் வந்து பெற்றிருக்கிறது. அதுக்கு பிறகு ரத்னபுரா டிஸ்ட்ரிக்டுடைய போஸ்டல் ஓட்டின் படியும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது வீதம் வந்து ஜேவிபி அதாவது அனுரோட கட்சி வென்றிருக்கிறது. ஒன்பது தசம் அஞ்சு ஒன்று சஜித்துடைய கட்சி கிடைத்திருக்கிறது. அதுபோல் ரணில்ட கட்சியும் நாலு தசம் ஒன்பது, பொதுஜனக்கு வந்து மூன்று தசம் மூன்று வந்து கிடைத்திருக்கிறது. எழுபத்தி ஒன்பது வீதத்தால் வந்து இவர் வெல்றன்றது வந்து சாதாரண ஒரு விடயம் அல்ல, மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். அதுவும் தபால் மூல வாக்கெடுப்பின் முதல் ரெண்டுமே வந்து அனுரகுமார தேசிய மக்கள் சக்திக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியோட அந்த தேர்தல் முடிவுகள் ஆரம்பித்திருக்கின்றது. இதில் முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் வந்து சொல்லிக்கொள்கிறோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சிங்கள பகுதிகளில் இவைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குது அல்லது ஒரு பெரிய மாற்றம் காத்திருக்குன்றதை வந்து இந்த ரெண்டு முடிவுமே சொல்லிக்கொள்ளும். ஏன்னு சொல்லி நீங்கள் வடிவாக கவனித்து பாருங்கள். இந்த ரெண்டு முடிவிலும் வந்து எழுபத்தி ஒன்பது வீதம் என்ற சாதாரணம் இல்லை. ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாம் இடம் இருக்கிற சஜித்துடைய கட்சியின் வாக்கு வீதத்தை பாருங்கள், எட்டு வீதம் ஒன்பது வீதத்துக்கெல்லாம் இருக்குது. அதாவது பத்து வீதத்தை கூட வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கிறவர்கள் வந்து தாண்ட முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் மற்ற மாவட்டத்திலும் வந்து அது கிட்டத்தட்ட இதே மாதிரி நோட்டத்திலாம் இருக்க போகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளணும். அப்போ அப்படி அவர்கள் இருக்கிறான்னு சொல்லி ரெண்டாம் இடத்தில் இருக்கிற அப்படி இருக்கிறான்னு சொல்லி என்ன அர்த்தம்? முதல் இடத்துல வரப்போகிறவர் வந்து எழுபத்தஞ்சு வீதத்துக்கு மேற்பட்ட இடங்களை வந்து பிடிக்க போகிறார் அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளணும். ஆனபடினால ஓரளவுக்கு இந்த தேர்தல் முடிவு சொல்லிக்கொள்கிறது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தேசிய மக்கள் சக்திக்கு வந்து பாதிக்கு பாதி, அதாவது பெரும்பான்மைக்குரிய மெஜாரிட்டி வந்து பாராளுமன்றத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக தெரியுது. இது ஒரு விஷயம். நாங்கள் இதை இன்னொரு விதமாயும் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ இதில் சொல்லப்படுறது எல்லாமே வந்து தபால் மூலமான வாக்கெடுப்புகள். தபால் மூலமான வாக்கெடுப்புகள் எல்லாமே வந்து அநேகமாக அரசாங்க அதிகாரிகள் சம்பந்தமாகத்தான் வந்து அரசாங்க உத்தியோகத்தர் அதிகாரிகள் தான் வந்து இதில் வாக்கு போடுவார்கள். அரசாங்க உத்தியோகத்தர் பொறுத்தவரைக்கும் வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து அவர்கள் அடிப்படையில் பலவீனமானவர்கள், அவர்களுக்கு வந்து விஷயங்கள் விளங்கி ஓட் போடுறது குறைவு. ரெண்டாவது அவைகள் வந்து ஈஸியாக ஏமாற்றலாம். அப்போ அந்த வகையில் அவர்கள் இந்த மாதிரி ஓட் போடுறது வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவர்கள் அரசாங்கத்தின் தாங்கள் அரச பிரதிநிதிகள் நினைச்சு கொண்டு யார் அரசாங்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வந்து எப்போவுமே வாக்கு போடுவார்கள். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. அது எப்போ யார் அரசாங்கமாக இருக்கிறோ அதுக்கு தான் வந்து அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் அரசாங்க உத்தியோகர்கள் வந்து அதிகமாக வாக்கு போடுவார்கள். ஓரளவுக்கு பொது புத்தியாக சரியென்று அவையில் பதிய வச்சாலே காணும், அவை இந்த வாக்குகள் வந்து இலகுவாக வாங்கி விடலாம். யார்கிட்ட வாக்குகள் வந்து இலகுவாக வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னால், சொந்தமாக தொழில் செய்கிறவையும் ஊரில் இருக்கிற பொது மக்களுடைய வாக்குகளை தான் வந்து இலகுவாக வாங்க இயலாது. காரணம், அதை வந்து வாங்குறதுக்கு நிறைய பேர் போட்டிக்கு இருப்பார்கள், ஈஸியாக மாற்ற முடியாது.
அஹ், பார்க்கலாம். இந்த தபால் மூல வாக்களிப்பு தான் இலங்கை இந்த மக்களோட ஒ- ஒட்டுமொத்த மக்களோட பிரதிபலிப்பாக இருக்க போகுதா இல்லையான்னு சொல்லி சொன்னால், இந்த அரச உத்தியோகத்தில் இவேண்ட வித்தியாச இவேண்ட போக்கு வேறையாயும், அஹ், சாதாரண பொதுமக்களுடைய, அதாவது இன்று வாக்களித்தவருடைய அஹ், பொது அஹ், வாக்குகள் வந்து வேறாக, அதாவது அவைண்ட முடிவு வேறாயும் அமையுமா அப்படின்றத வந்து பார்த்துக்கொள்வோம். அஹ், எதுக்கும் நீங்கள் இதை வந்து சரியாக மனதில் வைத்துக்கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் வந்து எங்கள்ட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.